கேபிள் காவு பெட்டி விபத்தில் 7 பிக்குகள் பலி, 6 பேர் காயம், 3 வெளிநாட்டவர்களும் உள்ளடக்கம். மெல்சிறி புயர பன்சிகமவில் சம்பவம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. sinhala நாளேடுகளிலும் இது தொடர்பான தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலும் இது குறித்த தகவல் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. கேபிள் முறிந்ததால் வாகன விபத்து, பிக்குமார் 7 பலி, குருநாகல் மெல்சிறிபுரவில் சம்பவம் என்பதாக அதற்கும் தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். இந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது நாங்கள் விரிவாக அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக குருநாகல் மெல்சிறிபுர பன்சிகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கின்ற நாவுயன மடாலயத்தில் 13 பிக்குகளை ஏற்றிச் சென்ற கேபிள் காவு பெட்டி மலைப்பகுதியின் போக்குவரத்துக்கு பயன்படும் வகையில் விசேடமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இது பார்க்கப்படுகிறது. இது உடைந்து விபத்துக்குள்ளானதில் 3 வெளிநாட்டு பிக்குகள் உட்பட 7 பிக்குமார் உயிரிழந்திருப்பதான தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனையோருக்கும் தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்கள் குறித்த தகவலும் இதுவரை வெளியாகாத நிலையில் தான் இவ்வாறான செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் 6 பிக்குகள் காயமடைந்து குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அவர்களின் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்களை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த வெளிநாட்டு பிக்குகள் இந்திய, ரஷ்ய மற்றும் ருமேனிய நாட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பன்சிகம போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்த பிக்குகள் 27 வயதுக்கும் 47 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் ஆவர். ருமேனியாவினுடைய தம்ம ரத்னசிறி தேரர் 47 வயதுடையவர், ரஷ்யாவின் தம்ம ரகித தேரர் 34 வயதுடையவர், இந்தியாவின் தம்ம கவேஷி தேரர் 34 வயதுடையவர், நாவலப்பிட்டிய உத்தரானந்த தேரர் 27 வயதுடையவர், உடவளவ சத்தசுமன தேரர் 41 வயதுடையவர், நுகேகொட விபசி தேரர் 31 வயதுடையவர், மல்வானே கமசமித்த தேரர் 41 வயதுடையவர் ஆகிய பிக்குகளை இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் 24ஆம் தேதி இரவு 9 மணியளவில் இந்த அனர்த்தம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மெல்சிறிபுர நாயுவனவில் இருக்கின்ற மடாலயத்தை சேர்ந்த பிக்குகள் குழு மத சடங்குகளை முடித்துவிட்டு தங்கள் தியான கூடங்களுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுதுதான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. தியான கூடங்கள் மலையின் உச்சி பகுதியில் 950 மீட்டர்கள் வரை உயரத்தில் அமைய பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விபத்து நடந்த நேரத்தில் தியான கூடங்களை நோக்கி 13 பிக்குகள் கேபிள் உதவியுடன் இயங்கும் காவுப்பட்டியில் பயணித்திருக்கிறார்கள். இதன் பொழுது பிக்குகள் குழுவை தியான கூடங்கள் அமைந்திருக்கின்ற மலையின் உச்சிக்கு காவி சென்ற கேபிள் காவி பெட்டியினுடைய ஒரு கம்பி அறுந்து அது மீண்டும் கீழே விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கிறார்கள். குறித்த காவுப்பட்டி கீழ்நோக்கி உடைந்து விழும் பொழுது அதிலிருந்து இரு துறவிகள் வெளியே குதித்து தப்பியிருக்கிற நிலையில் சிறு காயங்களுடன் அவர்களும் தற்போது குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சம்பவம் தொடர்பில் குறித்த மடாலயத்தினுடைய பிக்கு ஒருவர் பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். சம்பவம் நடக்கும் போது 13 பேர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கேபிள் காவிப்பெட்டி ஊடாக மலையின் உச்சிக்கே சென்றிருந்தனர். அங்கு மலையின் உச்சியில் இறங்க தயாராக இருந்த நொடியிலேயே கேபிள் ஒன்று அறுந்து மீண்டும் கீழ்நோக்கி இழுத்து இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விபத்து தொடர்பில் நாவுயன மடாலயத்தினுடைய கொழும்பு அலுவலகத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அறுந்து விழுந்த கேபிள் காவுப்பெட்டி மற்றும் அந்த கட்டமைப்பு சுமார் 20 வருடங்கள் வரை பழமையானது என அவர் தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் அந்த கட்டமைப்பு தொடர்ச்சியாக மேற்பார்வை செய்யப்பட்டு வந்ததாகவும் அவ்வாறான நிலையில் எவ்வாறு கேபிள் அறுந்தது என்றும் விசாரணை செய்ய வேண்டும் என்பதான தகவலும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம். இன்றைய தினம் sinhala நாடர்களிலும் இது குறித்த தகவல் வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. திவயின பத்திரிகையிலும் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. மௌபிம் பத்திரிகையும் அந்த செய்தியினை தந்திருக்கிறது. இதனிடையே குறித்த கேபிள் காவு பெட்டியில் ஒரே தடவையில் பயணிக்க முடியுமானோரின் எண்ணிக்கை தொடர்பிலும் போலீஸ் விசாரணையில் அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. குறித்த கேபிள் பெட்டியில் 500 கிலோகிராம் வரையிலான நிறைய அதிகபட்ச நிறையாக எழுதப்பட்டிருக்கிறது. அதன்படி சுமார் 7 பேர் மட்டுமே ஒரே தடவையில் அதில் பயணிக்கலாம் என தெரிவித்து பெயர் குறிப்பிட விரும்பாத போலீஸ் அதிகாரி ஒருவர் சம்பவம் பதிவாகும் போது 13 பேர் அதில் இருந்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் விசாரணையில் அது குறித்தும் அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாவுயன மடாலயத்திலிருந்து தியான கூடங்களுக்கு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க வேண்டும் எனவும் அந்த கூடங்கள் அமைந்திருக்கின்ற மலையின் உச்சிக்கு ஏற ஒரு படிக்கட்டு உள்ள நிலையில் பயண வசதிக்காக இந்த கேபிள் காவுப்பெட்டி போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நாவுயன மடாலயத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் உள்ள தகவல்களின் பிரகாரம் அதன் வரலாறு கிறிஸ்துக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு வரை பின்னோக்கியதாக இலங்கையின் மிக பழமையான வன மடாலயமாக கருதப்படுகிறது. 5000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கின்ற இந்த மடாலயம் 200க்கும் மேற்பட்ட பிக்குகளின் தங்குமிடமாகவும் அமைந்திருக்கிறது. இங்கு சுமார் 250 வரையிலான தியான கூடங்கள் இருப்பது விசேடாம்சமாகும். இவ்வாறான நிலையிலேயே தியானத்தில் ஈடுபடச் சென்ற பிக்குகள் குழு ஒன்று இவ்வாறு திடீர் அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்து உயிரிழந்திருப்பதான தகவலையும் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே சம்பவத்தில் உயிரிழந்த 3 வெளிநாட்டு பிக்குகளின் சடலங்களும் கொகரல்ல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஏனையோரின் சடலங்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. சம்பவத்துக்கான காரணத்தை கண்டறிய போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான தகவலும் அதனூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றொரு தகவலாக அமைந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் அமைச்சர் இது குறித்த தகவலுக்கு அனுதாபம் தெரிவித்திருப்பதான ஒரு செய்தியும் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக புத்த சாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும செனவி உயிரிழந்த பௌத்த பிக்குகளுக்கு அரசாங்கத்தின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இது தொடர்பில் பேசுகின்ற பொழுதுதான் இந்த விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த வெளிநாட்டு பௌத்த பிக்குகள் ருமேனியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு அரசாங்கம் மற்றும் பார்லிமெண்டத்தின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
එතුමිය ස්වාමීන් වහන්සේලා 7 නම වෙනුවෙන් පළ කරන්නට මම ඉල්ලා සිටිනවා. නා උයනේ නායක ස්වාමීන් වහන්සේ විමසලා තිබෙනවා විදේශ කටයුතු ලේකම්ගෙන් විදේශීය ගෞරවනීය භික්ෂුන් වහන්සේලා තුන්දෙනාගේ ඒ ආදාහන කටයුතු පූජෝත්සව අපේ රටේදීම පවත්වන්න අවශ්‍ය කරන මඟ පෙන්වීම සහ අවසර ලබා දෙන්න කියලා.
இது தொடர்பான தகவல் கிடைத்த அந்த கணம் முதல் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுவதுடன் சமய கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் நேரடியாக ஸ்தலத்துக்கு சென்றிருக்கிறார்.
දැන් ඒ සම්බන්ධ කටයුතු කෙරෙමින් තිබෙනවා. අනතුරට පත් වෙලා ප්‍රතිකාර ලබමින් ඉන්න ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේලාට ඉතාම නිරෝගී සුව සහ ඉක්මන් සුව අපි සියලු දෙනා ප්‍රාර්ථනා කළ යුතුයි.
அது தொடர்பில் வடமத்திய மாகாண ஆளுநர் உட்பட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தனது மேலான கவனத்தை செலுத்தியிருக்கிறார்கள்.
ඒ වගේම අද රාත්‍රී 7ට ආදාහන පූජෝත්සව පිළිබඳව කමිටුවක් රැස් වෙනවා එහිදී.
வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் ஒத்துழைப்பு எமக்கு தேவைப்படுகிறது.
ඒ රටේ හැටියට ඒ සම්බන්ධ කළ යුතු ඉහළම මැදිහත් වීම ඉතාම ගෞරවයෙන් කරන්නට අපේක්ෂා කරන බව දැනුම් දෙන්නට ඕන නැවත වතාවක්.
பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திரவுடன் அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். உயிரிழந்துள்ள வெளிநாட்டு பௌத்த பிக்குகளின் இறுதிக் கிரியைகளை இலங்கையில் நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் அனுமதி கோரப்பட்டிருக்கிறது.
මේ සිදු වුණු මහා ඛේදවාචකය තුළ ඒ අපවත් වී වදාළ සියලුම ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේලාගේ ඒ අපවත් වීම පිළිබඳව අපිත් බලවත් ශෝකය, කනගාටුව සහ අතිශය සංවේගය මේ අවස්ථාවේදී පුද කර සිටිනවා.
காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் பிக்குகள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்பதான விடயமும் இதன் போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற செய்திகளாக காணப்படுகிறது. parliament த்திலும் இது குறித்து நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்த விடயங்களை நாங்கள் இறுதியாக பார்த்திருந்தோம்.
රජය දක්වන මැදිහත් වීම අගය කොට සලකනවා.
அதுபோல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசும் இது தொடர்பான அனுதாபங்களை நேற்றைய தினம் சபையில் வெளிப்படுத்தியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ඒ නිසා.